நம்ம சாப்பாட்டுல உடலை நலமாக வைத்திருக்க முன்னாடி இருந்த மாதிரி ரெக்கமெண்டட் டயட்ரி அலவன்ஸ்னா ஒரு பிரமிடு படிச்சிருப்போம். அதுல வந்து நிறைய கார்போஹைட்ரேட் ஒரு thirty percent, seventy percent carbs, twenty percent protein. இப்போ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், தூக்கி போட்டுருங்க. இனிமேல் தேவை ஒரு நாளைக்கு உணவுல எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் காய்கறி பழங்களா இருக்கட்டும். இருபது சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் தான் அரிசி தானியங்கள் எல்லாமே குறைத்து தான் சாப்பிடணும். பீன்ஸ் பொரியலுக்கு சோறு தொட்டு சாப்பிடலாம், மீன் துண்டுக்கு வந்து சோறை தொட்டு சாப்பிடலாம். மாத்திரணும், இனிமே மாத்தி தான் யோசிக்கணும். சாம்பார் எதுல விடுறது, பீன்ஸ்ல விடவா வெண்டைக்கால விடவான்னு அப்படிதான் கேட்கணும். வீட்டுல சோத்துல விடக்கூடாது. இனிமே மலை மாதிரி சோறு வச்சு அது மேல அப்படியே அருவி மாதிரி குழம்பு ஊட்டி பிசைச்சு உருட்டி சாப்பிட்றதெல்லாம் வேணாம். இன்றைய அறிவியல் கற்றுக் கொடுத்த விஷயம். அன்றைய கொடுத்த அஞ்சு ஆறு கச ஆறு சுவையை நாம் எப்படி ஏற்றுக்கொள்கிறோமோ, இன்றைய அறிவியல் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அதிக காய்கறி பழங்களை உணவாக ஏற்றுக்கொள்ளவும் தயங்கக்கூடாது. நம்முடைய உணவுக்கு தேவையான carbs should be a smart carbs அப்படிங்கிறான். கார்போஹைட்ரேட் வேணும், ஆனா அது ஸ்மார்ட்டா இருக்கணும், புத்திசாலி கார்போஹைட்ரேட்டா இருக்கணும். அந்த புத்திசாலி கார்போஹைட்ரேட் நம்ம கீரையில, பழங்கள்ல, காய்கறிகள்ல தான் இருக்கு, அரிசியில இல்ல. அரிசி முட்டாள் கார்போஹைட்ரேட் அப்படிங்கிறான். அதுவும் பட்டை தீட்டின பாலிஷ் அரிசியை. நம்ம ஊர் பழைய மாப்பிள்ளை சம்பாவையோ கருங்குருவியோ காட்டு யானத்தை அப்படி சொல்லல. அவன் சொல்றது இந்த வெள்ளை வெள்ளையேர்னு பாலிஷ் ரைஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து குறைச்சிக்கணும், அதை எடுக்கவே வேணாம். எங்க வீட்டுல எல்லாம் நாங்க என்ன இப்படி வச்சிருவோம், இலுப்பை பூ சம்பா ஒரு டப்பால வச்சிருக்கோம், தூய மல்லி சம்பா ஒரு டப்பால, காட்டு யானை அரிசி டப்பால, கருங்குருவை அரிசி டப்பால வச்சுட்டு தினம் ஒன்றை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். சார் நீங்க உங்களுக்கு நிறைய பேர் பழக்கம் இருக்கும் சார், இதெல்லாம் வாங்கி நான் எங்க இருக்கு அமேசான்ல ஆர்டர் போட்டா இதெல்லாம் வருமா அப்படின்னு கேட்கக்கூடாது. வராது, நீங்க தான் தேடணும். நான் எதற்கு இதெல்லாம் சொல்ல வந்தேன்னா, நான் தேடுறேன். நான் விவசாயிட்ட, எனக்கு ஒரு காட்டு யானை கிடைக்கும் போது ஒரு ரெண்டு கிலோ கொடு, கவுனி வந்தா ஒரு கிலோ கொடுங்க, ஒரு தூய்மல்லி சம்பா ஒன்று கொடுங்க, ஒரு இலுப்பப்பூ சம்பா கொடுங்க. ஒவ்வொரு நாளும் அந்த சோறு வந்தோடனே நான் மோந்து பார்ப்பேன், இலுப்பப்பூ சம்பா, அந்த இழுப்ப வாடனை இழுப்பவன் தெரியாத நான் மோந்து பார்ப்போம், நல்லா இருக்கா. அன்னைக்கு ஒருத்தர் வந்து கோவிந்த போஜனம்னு ஒரு அரிசி கொடுத்தாரு. சார் ரொம்ப சூப்பரான அரிசி சார், இதை வாங்கிட்டு போங்க, இது அந்த காலத்து இதுன்னு சொன்னார். நான் போய் அதை அதை மன இது பண்ண குக்கர்ல வைக்கும் போதே மணக்கும் சார், அடுப்புல வச்சீங்கனாலே மணக்கும் சார். எங்க வீட்டுல வீட்டம்மா சொல்றாங்க, மணக்குதுங்க, பயங்கர ஸ்மெல் வருது. யாருக்கு தெரியும் எவ்வளவு அருமையான அரிசிகள் நம்ம ஊர்ல இருக்கு, எவ்வளவு அருமையான தானியங்கள் நம்மகிட்ட இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு இந்த ஒற்றைத்தன்மை இருக்கு இல்லையா, எல்லாம் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே மதம் வேண்டாம். எனக்கு பல் மதம், பல் இனம், பல் மக்கள், பல்லுயிர் எல்லாத்தையும் அரவணைத்து அரவணைத்து போறதுதான் நலம். அப்படியான நலவாழ்வுக்கு தான் நாம் எல்லாம் முயற்சிக்கணும். நான் மட்டும் நான் மட்டும்ங்கிற ஒற்றைத்தன்மை, அதுலயும் ஒற்றைத்தன்மை இருக்கு. இந்த ஒற்றைத்தன்மை வேண்டாம் நண்பர்களே. உடல் நலமாக இருக்க நம் மரபு சொன்ன பல்வேறு காய்கறிகள், கீரைகளை பிரதானமா வச்சுட்டு இருபது சதவீதம் மட்டும் அரிசி தானியங்களை, அதுவும் நம் மரபுல அருகாமையில் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் வைத்து.